இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: கனானிய பெண்ணின் நம்பிக்கை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரேலர் யார்? இது மத்தேயுவில் மீண்டும் மீண்டும் எழுப்பப்படும் கேள்வி. அதற்கு பதில், இஸ்ரேலுக்குள்ளேயே அந்நியராக்கப்பட்டவர்கள் அனைவரையுமே அது குறிக்கிறது எனலாம். கல்லைய பெண்கள், ஏழைகள் ஆகியோரை காணாமற் போன இஸ்ரேலின் ஆடுகள். இவர்களே புதிய சமுதாயத்தின் மைய உறுப்பினர். இந்த உண்மையை ஏற்க கனானிய பெண் தயாரா என்று ஆண்டவர் சோதித்தருகின்றார். ஒருவேளை ஆண்டவரை அணுகிய நூற்றுவர் தலைவரை போல் இந்த பெண் அப்பகுதிகளில் ஓர் உயர்நிலை மிக்க பெண்ணாக இருந்திருக்கக்கூடும். தம் மகளுடைய வேதனைக்கு எப்படியாவது தீர்வு கண்டுவிட வேண்டும் என்ற துடிப்பில் மட்டும் ஆண்டவரை அணுகுகிறாரா? அல்லது ஏற்கனவே இஸ்ரேலில் தள்ளுண்டு போனவர்களின் கூட்டத்தோடு தம்மை இணைத்து கொள்ள அவருக்கு முடிகின்றதா என காண விரும்புகின்றார். அந்த தாய் அதற்கு ஆயத்தம் என்பதை கண்டதனால் இஸ்ரேலில் தள்ளுண்டவர்கள் பட்டியலில் அவரை சேர்த்து கொண்டு அவருக்கு இரக்கம் காட்டுகின்றார். ஆண்டவர் வல்லவர் என்ற நம்பிக்கை மட்டுமோ, அவர் மெஸ்ஸியா, இறைமைந்தன் போன்ற கோட்பாடுகளோ நம்மை தள்ளுண்டவர்களின் கூட்டத்தில் சேர்ப்பதில்லை. சமுதாயத்தால் தள்ளப்படுபவர்களோ கடவுளுடைய பிள்ளைகள் என்ற நம்பிக்கையே மீட்பு தரும் நம்பிக்கை. அத்தகைய பற்றுறுதியை தான் ஆண்டவர் உவப்புடன் பாராட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, கனானிய பெண்ணின் நம்பிக்கைக்கும் பல சோதனைகள் வருகிறது.
இயேசுவின் வார்த்தைகளை சற்று எதிர்மறையாக எடுத்தாலும் நிச்சயம் நம்பிக்கையை அசைத்து பார்ப்பதாக அமைந்துவிடும். ஆனால் அந்த பெண் உறுதியாக இருக்கிறார், விடாப்பிடியாக இருக்கிறார், எதற்கு அசையாமல் துணிவோடு இருக்கிறார். காரணம், எதை அடைய வேண்டுமோ அந்த இலக்கில் அவள் உறுதியாக இருக்கிறாள். இப்போதைக்கு அவள் மகள் குணமடைய வேண்டும், அதற்காக எதனையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். கொண்ட எண்ணத்தில் பற்றுறுதியாய் இருக்கிறாள். அந்த எண்ணம்தான் இயேசுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அதற்கான பலனையும் அவள் பெற்றுக்கொள்கிறாள். ஆகவே நமது எண்ணங்களும் இலக்குகளும் தெளிவாக உறுதியாக இருக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நம்பிக்கையோடு நான் இயேசுவை தேடுகின்றேனா? வாழ்வில் சந்திக்கின்ற தடைகளை துணிவோடு எதிர்கொள்கின்றேனா? எனது செயல்கள் இறைவனால் பாராட்ட தகுந்த விதத்தில் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு இயேசுவை தேடவும், வாழ்வில் சந்திக்கின்ற தடைகள், துன்பங்கள், வேதனைகள் இவற்றை துணிவோடு எதிர்கொள்ளவும், எங்களது செயல்கள் இறைவனால் பாராட்டு அளவிற்கு அமைந்திடவும் உதவி செய்யும். ஆமீன்.